கூப்பிடுங்க பாப்பா.
அடியே மூக்காயே,
என்னடா பொட்டில சட்டி? ஐயா ஐயா, என் மச்சான்
ஏய் உன்னை மதுரையில இருந்து வண்டி எடுக்கல அக்காட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
அக்கா மூணாறுல இருந்து மதுரைக்கு வந்துட்டீங்க, நம்ம மல்லபுரம் கிராமத்துக்கு போறோம், எங்க சொந்தங்க தாய்மார்கள் அக்கா தம்பி எல்லாரும் இருக்காங்க, அதனால ஒழுக்க சலுக்கமா பாடி வரணும்னு சொன்னா இல்லையா அவன்கிட்ட?
ஆமா ஆமா, நிறைய உட்கார்ந்துருக்காங்க. மாமா உங்க காதுக்கு எப்படி கேட்டுச்சுன்னு எனக்கு தெரியல.
ஆ சரி,
உங்க முகம் இருக்குல்ல, உங்க முகம் இந்த இரவுலையும் உங்க முகம் ஐம்பொண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஐம்பொண்ணு உங்க முகத்துல தெரியுது.
இரவுலையும் ஆமா தெரியுது,
அதனால பொன் போல சட்டி அப்படின்னு சொன்னேன்.
பொன் போல சட்டி ஆ சரி,
இருக்கட்டும், நம்ம சொல்றதுல இருக்கட்டும். உன் புருஷன் நல்லா இருக்கானாடி?
ஆ
எங்கிட்டு போய் தண்ணியை போட்டு எங்கிட்டு படுத்து கிடக்காரோ? இருக்கட்டும், பூரா நல்ல நல்ல திருவிழாமா அப்படி இருக்கு. இருந்தாலும் நீங்க என்னைய கூப்பிட்டீங்க, நானும் ஒழுக்கம் ஜலக்கமா வரணும்.
ஆ ஆமா, அக்காவை பாட்டுல கூப்பிடவா?
அதனால பாட்டுல கூப்பிடுறீங்களா?
ஆ ஆ
கூப்பிடுங்க பாப்போம். உம்
ஏறாத மலமேலே ஏ இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு,
ஆமா.
ஏறி உடுப்பட்டுமா? எசபாட்டு படிக்கட்டுமா? இளஞ்சிட்டு பொண்டுகளா, பாட்டு சத்தம் கேட்கலையா? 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 பாட்டு சத்தம் கேட்டிருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன். ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம். ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம்.
ஏய் நுப்பட்டா கடிக்கு எதுக்கு ஓட பக்கம் கூப்பிட்ட?
முக்காயி ஐய் ஒண்ணு இல்ல, மீன் பிடிக்கலான்னு.
மாமா ஓட பக்கம் மீன் பிடிக்கிறதுக்கு முதல் என் புருஷன் கேட்டியா ஒரு வார்த்தை?
ஐயோ மறந்துட்டேனே. ஆ
இங்க பாரு, என் புருஷன் மீசை எவ்வளவு சுருட்டி சுருட்டி வச்சிருக்காரு பாரு.
ஆ பரவாயில்ல, ஜம்முன்னு இருக்கு.
ஏய்யா நல்ல மூஞ்சி மூட்டு காமிக்கிறியே, உன்னை தொட தொட சுகமா இருக்கா உனக்கு?
ஆ
இருக்கட்டும், இருந்தாலும் என் புருஷனையும் பார்த்துட்டேன்.
ஆ சரி சரி.
அதனால நீங்க அந்த ஓட பக்கம் கூப்பிட்டீங்கல்ல, ஓட பக்கம் எதுக்கு கூப்பிடுறாங்க தெரியுமா?
ஆ ஆமா ஆமா, எது கூப்பிடணும்?
இப்ப உள்ள காலத்துல நூறு நாள் வேலை நடக்குது.
நூறு நாள் வேலைக்கு.
ஆமா, அந்த நூறு நாள் வேலைக்கு கிளர்க்கு ஒரு மூணு பேர் கையெழுத்து போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
அதனால கையெழுத்து போடுறதுக்கு இது அவசரப்படாத.
ஆ ஆ
உங்க பேனால மை இருக்கா மச்சான்?
இருக்கின்ற ஆ
ஏன்னு கேட்டேன்டா, பேனால மை இருந்தாதான் கையெழுத்து போட முடியும்.
ஆமா.
அதனால தப்பா தவறா பேசக்கூடாது.
ஆ தப்பா தவறா பேசக்கூடாது.
எங்க அக்கா தங்கச்சிக்கு பூரா உட்காந்துருக்காங்க. எங்கிட்ட எங்க மாமே மச்சனே குழந்தை மாதிரி பூரா அங்கிட்டு நட்டம் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு பூரா மூலமா இருக்கும், உட்கார மாட்டீங்களே.
ஆ
நல்லா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கச்சேரி நடக்கும். நல்லா உட்கார்ந்து நல்லா ரசிக்கணும், நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆமா.
இங்க வர உன் பார்வையே சரியில்லை, குரு குருண்டு வாக்குற பாத்துக்கா.
ஐயோ.
ஆத்தே நீ நல்லா கிழவனா இருந்தாலும் நல்லா பார்வை ஒரு பக்கம் தெரியுது.
ஆ இல்ல அக்கா மூணாறுல இருந்து வந்திருக்கீங்களா? அதையும் பாக்குறாரு.
இருக்கட்டும், இருந்தாலும் என் தங்கச்சி வந்திருக்காள.
ம் ஆமா, தங்கச்சி வந்திருக்கல்ல.
அடி தங்கச்சி,
ஆ.
அடியே
ஏய் என்னடி, என்ன அங்கிட்டு திரும்பிட்டு அடிய நொடிய இருக்க?
அக்கா தங்கச்சியை கூப்பிடும் போது அடியே போடி வாடின்னு சொன்னா தாண்டி அதுல ஒரு கிக்கே இருக்கு.
ஏ ஓஹோ அப்படியா, சரி கூப்பிடட்டுமா?
அதனால நீ என்னை கூப்பிடுறியா? கூப்பிடு பாப்போம்.
ஆ?
உம்
சரி. ஏ அக்கா அக்கா, ஏ மூக்காய் அக்கா, ஏ அக்கா அக்கா, ஏ மூக்காய் அக்கா, ஏய் ஹாத்தாடி
சகாதி அவன் என்னை எப்படி கூப்பிடான்னு வாரி. நீ இந்த இருக்க இருக்கட்டும் முடி.
என்னடி?
அதனால நான் எப்படி வரணும்?
ம் எப்படி வரணும்?
அண்ணன பார்த்தையா,
ஆ
அண்ணன பார்த்தையா, அப்பத்த கேட்டையா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அண்ணன பார்த்தையா, அப்பத்த அடியே அவர் அண்ணனையும் பார்க்கலையா அப்பத்தையும் கேட்கலையா?
ஆமா, ஏன்?
ஏன்னு கேட்டேன்னா ஏற்கனவே ஆண்டு பார்த்துட்டு இருக்காரு.
ஓஹோ சரி.
பரவாயில்லடி. இந்த குடத்துக்குள்ள இழந்த பழம் வச்சிருக்கேன்.
ஆ இழந்த பழம் வச்சிருக்க.
என்ன என் குழந்தை நேரம் சோகமா உட்காந்துருக்காரு சொல்லி.
ஏ
ஏய் ஆத்தே, என்னத்தை எந்திரிச்சு போயிட்டு உட்காருங்க.
இங்க பாரு,
இருக்கட்டும், இருந்தாலும் இந்த குடம் என்ன ஒரே ஒரே குடுப்பு தானா?
என்னடி பண்ண?
போயிட்டு வெளியே வெளியே பிய பண்ணிட்டு வாங்க. இருக்கட்டும், இருந்தாலும் நான் இந்த குடத்துக்குள்ள இழந்த பழம் வச்சிருக்கேன்.
சரி,
இந்த இழந்த பழம் யார் யாருக்கு வேணும்?
யாராருக்கு வேணும்னு நீ பார்த்து கொடுத்துட்டு வா.
இது என் மூத்த மச்சானுக்கு அப்ப இழந்த பழம் வேணுமா? நல்லா கடுக்கு புடுக்கணும்.
ஒண்ணு வைங்க.
இருக்கட்டும், இந்த இழந்த பழத்தை எப்படி வைக்கணும் தெரியுமா? இழந்த பழம் இழந்த பழம்.